நேற்று tamilnadu உழவர் பேரியக்கம் சார்பாக திருவண்ணாமலையில் ஒரு மிகப்பெரிய வெற்றிகரமான மாநாடு மருத்துவர் ayya தலைமையிலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி அவர்கள் முன்னிலையிலும் எல்லோருடைய பெரியவர்கள் முன்னிலையும் நடந்தது. அது வெற்றிகரமாக நடந்தது. அதில் எங்களுக்கு ஒத்துழைப்பு அளித்த ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று கிருஷ்ணகிரியில் பசுமை தாயகம் சார்பாக ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்திருக்கின்றேன். அடுத்ததாக ஒரு குடும்ப நிகழ்வு, பல்லவர் பேரவை சார்பாக ஒரு குடும்ப நிகழ்வில் கலந்து கொள்ள இருக்கின்றேன். இந்த நல்ல நாளில் உங்களை எல்லாம் சந்தித்ததில் மிகுந்த மகிழ்ச்சி. கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு நீங்க இங்க இருக்கிற பசுமை தாய நிர்வாகிகள்லாம் சென்னைக்கு வருவாங்க, வந்து நிறைய விஷயங்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்வார்கள். என்ன இங்க நடக்கிறது, இங்க தனியார் தொழிற்சாலை, இது ஒரு ஒசூர், இந்த பகுதியில எவ்வளவு தனியார் தொழிற்சாலைகள் இருக்கிறது, அதனால் ஏற்படும் நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, எல்லாம் இதை பற்றியெல்லாம் நாங்கள் பசுமை தாயகம் சார்பாக நிறைய நிகழ்ச்சிகளிலும் போராட்டங்களிலும் நம்முடைய பசுமை தாயகம் நிர்வாகிகளும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். மரியாதைக்குரிய பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகளும் கலந்து கொண்டு நிறைய நிகழ்ச்சிகளை நடத்தி இருக்கிறார்கள். இப்ப வந்து இந்த ஒசூர் மாவட்டத்துல தண்ணீர் பிரச்சனை தான் மிகப்பெரிய பிரச்சனை. தண்ணீர் பிரச்சனை, தண்ணீர் இல்லை அப்படின்ற பிரச்சனை இல்லை, நல்ல தண்ணி இல்லைன்றது தான் பிரச்சனை. அதாவது பாத்தீங்கன்னா தென்பெண்ணையாறு வந்து Karnataka த்துல உற்பத்தி ஆகுது. ஆனா அது நம்ம கெலவரப்பள்ளி அந்த அணை மூலமா தமிழ்நாட்டுக்குள்ள வருது. வரும்பொழுதே ரசாயன கழிவுகளை கொண்டு வருவதால் நிறைய நுரை. ஆனா இந்த நுரையெல்லாம் பாத்தீங்கன்னா ரசாயன கழிவுகளால் வரக்கூடிய நுரை தான். ஆனா என்ன சொல்லிட்டாங்க பசுமை அந்த தீர்ப்பாயத்துல எல்லாம் என்ன சொல்றாங்க, மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துல சொல்றாங்க, இது வந்து அன்றாட மக்கள் உபயோகிக்கும் சோப்பு தூள், அப்புறம் வந்து சலவைத்தூள்னால ஏற்படுற நுரை அப்படின்ற மாதிரி ஒரு ரிப்போர்ட் சொல்றாங்க. ஆனா அது உண்மை கிடையாது. அதெல்லாம் அப்படிலாம் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அடிச்சு போற தண்ணியில வரும்போதே அது நுரையோட தான் வருது, இந்த ரசாயன கழிவு நுரையோட தான் அது வருது. அதனால யார் அதை செய்கிறார்கள் என்று நம்ம மூலம் அந்த காரணத்தை கண்டுபிடித்து அவர்கள் கிட்டதான் நம்ம வந்து நஷ்ட ஈடு கேட்கணும், அவர்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும். அதான் பசுமை தாயத்தோட ஒரு இது. அதாவது polluters should pay the price, அவங்க தான் பிரின்சிபல், அவங்க தான் கொடுக்கணும். அந்த விஷயத்தை நாம தெளிவாக இருக்கிறோம். அதற்காக நிறைய போராட்டங்களை நடத்தி இருக்கிறோம். அடுத்ததாக பாத்தீங்கன்னா இங்க வந்து ஒசூர் நகரத்துல வந்து நிறைய தனியார் தொழிற்சாலைகள் இருக்கின்றன. அவங்களும் பாத்தீங்கன்னா ரசாயன கழிவுகளோ அந்த கழிவுகளை வந்து சுத்திகரிக்காம நிலத்தடி நீர்ல கலந்துடுறாங்க. ஆழ்துளை கிணறு போட்டு கலக்குறாங்கன்றதெல்லாம் ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தி. கிணறு வெளியில விட்டா தெரிஞ்சிரும்னு கிணறு போட்டு உள்ள அனுப்புறாங்க. எவ்வளவு 30 அடி ஆழத்து கூட கிணறு போட்டு உள்ள போடுறாங்க அப்படின்றது, தண்ணியை வந்து கெட்ட தண்ணியா நிலத்தடி நீரோட கலக்குறாங்கன்றது ஒரு அதிர்ச்சியான செய்தி. திறந்த வெளியிலும் கலந்து விடுறாங்க. அப்போ தண்ணி, அப்போ ஒசூரை சுற்றியுள்ள மக்கள், நம்ம எல்லாம் ஒசூர் தானே, இங்க எல்லாருமே ஒசூர்ல தான் வாழறோம், அப்படியே கிருஷ்ணகிரியில வாழறோம். அப்ப என்ன தண்ணியை நம்ம குடிக்கிறோம்? நல்ல தண்ணியை குடிக்கிறதுக்கு நமக்கு வந்து எல்லா உரிமையும் இருக்கிறது. அடிப்படை உரிமையான நல்ல நீர், அதுவே இங்க மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. அதே போல கழிவு நீர், கிருஷ்ணகிரி மாவட்டமா இருக்கட்டும் இல்ல ஒசூர்லயா இருக்கட்டும், கழிவு நீர் அதையும் கொண்டு போய் ஏரியில கலக்குறாங்க. அப்போ ஏரிக்கு தண்ணியும் கெட்டதாயிடுது. இங்க வந்து கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் என்பது இல்லவே இல்லை. ஆனால் கிருஷ்ணகிரியில கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் இருக்கிறது, இருந்தாலும் அங்கேயும் வந்து அந்த கழிவு நீர் கிடைக்கக்கூடிய அந்த கழிவு நீரை ஏரியிலையும் நல்ல நீர்லயும் கலந்து விடுறாங்க. அப்ப முறையான சுத்திகரிப்பு, முறையான ஒரு மேற்பார்வை இல்லை. சுத்திகரிப்பு நிலையம் இருந்தா அந்த கழிவு நீரை சுத்தமாக்கி தான் கொண்டு வரணும். அப்ப மேற்பார்வை இல்லாததுனால திருப்பி வேலை அவங்கள பொறுத்தவரைக்கும் வேலை சுழுவா முடிஞ்சிடுது. அப்படியே கழிவு நீரை சுத்தமே பண்ணாம அப்படியே கலந்து விடுறது. அப்ப ஏற்கனவே ரசாயன கழிவு, அது இல்லாத நம்மளுடைய அன்றாட கழிவு நீர், இதை எல்லாத்தையும் சேர்த்துதான் கிருஷ்ணகிரி மாவட்ட மக்களுக்கு குடிக்கிறதுக்கான ஒரு தண்ணீராக இருக்கிறது. அப்போ உடல் பாதிப்பு எவ்வளவு இருக்கும், நம்ம குழந்தைங்களுக்கு எவ்வளவு பெரிய பாதிப்பு இருக்கும், அதெல்லாம் ஒரு மிகப்பெரிய சுகாதார கேடு மட்டுமில்ல, நம்ம குழந்தைங்களோட வாழ்க்கையே நாளைக்கு எப்படி இருக்கும். குழந்தைங்களுக்கு உடம்பு எப்ப பார்த்தாலும் நோய், சளி, ஆஸ்பத்திரி, மருந்து இதே தானே இருக்கும். எப்படி ஒரு ஆரோக்கியமான ஒரு தலைமுறையை நம்மால் கொண்டு வர முடியும் அப்படின்றதுதான் பசுமை தாயகத்தின் மிகப்பெரிய கவலை. அதற்காக நாங்க எத்தனையோ இந்த தனியார் தொழிற்சாலைகளா இருக்கட்டும், சுத்திகரிப்புகளா இருக்கட்டும், இப்ப கூட கோழி கழிவுகள்லாம் கூட கலந்து விடுறாங்க அப்படின்ற ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்கு. அதற்காகவும் பசுமை தாயகம் போராடி இருக்கிறது. அதனால தொடர்ந்து இந்த போராட்டங்களை நாங்க வந்து முன்னெடுத்து செல்வோம். மருத்துவர் ஐயா எங்களுக்கு அதை தான் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. எந்த இடத்துல அந்த சுற்றுப்புற சுகாதார சீர்கேடு நடக்கிறதோ, அதுவும் இது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறதோ, அதை நம்ம தட்டி கேட்கணும்னு. நல்ல நீர் என்பது நம்ம அடிப்படை உரிமை, அதற்காகவும் நாம் போராட்டம் செய்து கொண்டிருக்கின்றோம். அதை கண்டிப்பாக பெற்றுத்தர வேண்டும், அதெல்லாம் கொண்டு வரணுன்றதுதான் எங்களுடைய ஒரு மிகப்பெரிய கோரிக்கை. அடுத்ததா பாத்தீங்கன்னா இங்க கனிம வளங்கள், மலைகள் அதிகமுள்ள ஒரு பகுதி கிருஷ்ணகிரி, ஒசூர் மாவட்டம். இதுல கனிம வளங்கள் வந்து எவ்வளோ அதாவது அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிகமாக சுரண்டப்படுகின்றது. இதையும் முதல்ல தடுத்து நிறுத்தணும். இது மிகப்பெரிய ஒரு சுற்றுப்புற ஒரு கிளைமேட் சேஞ்சுக்கோ இல்லைன்னா வந்து நம்ம காலநிலை மாற்றத்துக்கெல்லாம் இது மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருக்கும். கண்டிப்பாக இதை நாம் தடுத்து நிறுத்த வேண்டும். அது இல்லாம இப்ப வந்து தொழில் நகரம், மிகப்பெரிய தொழில் நகரம் இப்ப எப்படி இருக்கணும், நம்மளுடைய தண்ணீர் பிரச்சனையை பாக்குறோம், நம்மளுடைய பொதுவான போக்குவரத்து வசதிகள் பார்க்கணும். அதிகமான போக்குவரத்து நெரிசல் இருக்கின்றது. பொது போக்குவரத்தை ஊக்குவிக்க வேண்டும். அது வந்து பசுமை தாயகத்தோட மிகப்பெரிய குறிக்கோள். நல்ல பேருந்துகள், நல்ல எல்லாரும் பெரியவங்கள்ல இருந்து குழந்தைங்களும் பாதுகாப்பாக பயணிக்கக்கூடிய பேருந்துகளை, புது பேருந்துகளை வாங்கிவிட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை, நீண்ட நாள் கோரிக்கை. அதை நாங்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். அதே போல நடைபாதை, நல்ல நடைபாதை இருக்கணும். இல்லைன்னா எப்படி ரோட்ல நடப்பாங்க? நடைபாதை இல்லைன்னா நடப்பது என்பது மிகப்பெரிய, இப்ப எல்லாருமே நடைபயிற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். எல்லாம் பக்கத்துல இருக்கிற பூங்காக்களுக்கோ இல்லைன்னா எங்கேயா போய் நடைபயிற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அதனால நடைபாதை நல்லா இருக்கணும். பாதுகாப்பான பயணங்களை நம் குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் நாம் உறுதி செய்ய வேண்டும். அப்ப நடைபாதை நன்றாக தேவை. இதெல்லாம் ஒரு முக்கியமான பிரச்சனைகளாக நாங்க எடுத்துக்கொண்டு இதை பற்றி எல்லாம் தான் நாங்க பசுமை தாயத்துல டிஸ்கஸ் பண்ணுவோம். அதற்காக போராட்டம். நாங்கெல்லாம் சென்னையில இருந்தாலும் இங்க பசுமை தாயத்துல இருக்கக்கூடிய கிருஷ்ணகிரி, ஒசூர் நிர்வாகிகள்லாம் இதை ஒரு ஒரு தவமா எடுத்து செய்து கொண்டிருக்கிறவர்கள். அவர்களுக்கு எங்களுடைய பாராட்டுகளை நான் இந்த நேரத்துல தெரிஞ்சு கொடுக்கிறேன். எல்லாருக்கும் என்னுடைய பாராட்டுகள். ஏன்னா நாங்க சென்னையில இருக்கிறோம், இதை பத்தி பேசுறோம், அவ்வளவுதான். ஆனா இது ஆக்ஷன் வந்து இவங்க தான் செய்யறாங்க. அதற்கு ஒத்துழைப்பு தரும் ஊடக நண்பர்களுக்கும் காவல்துறை நண்பர்களுக்கும் எல்லா பொதுமக்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேடம், இங்க வந்து இப்போ விவசாயிகளுடைய விளைபயிர்களை வந்துட்டு யானைகள் வந்து தொடர்ந்து சேதப்பட்டுட்டே இருக்கு. அதுக்கு வந்து இழப்பீடு வந்து ரொம்ப குறைவா இருக்கிற மாதிரி விவசாயிகள் வந்து ஒரு குறையா இருக்கு.
கண்டிப்பாக நாம வந்து யானை கூட்டங்கள் வருவதை பற்றி நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. நாம வந்து அவங்களுடைய வாழ்விடத்துலதான் நம்ம இருக்கிறோம். அதனால இழப்பீடுகளை வந்து அரசாங்கம் கொடுத்து செய்ய வேண்டும். நம்ம அது வந்து கரெக்டாக செய்யணும். விவசாயிகளுக்கான உரிய இழப்பீடை அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும். அதான்.
மேடம், தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா குளோரைடு வாட்டர் அதை குடிச்சுதான் வந்து நிறைய நோய்கள் அதுக்காக தான் ஒகேனக்கல் இன்னைக்கு ரெண்டு மாவட்டத்திலேயே முழுமையா அதை வந்து கொண்டு வராங்க.
ஆமா ஆமா ஆமா. ஆமா.
இப்போ அடுத்த ப்ராஜெக்ட் கூட வருது. இது எப்படி பாக்குறீங்க மேடம்? இது ஏன் இவ்வளவு டிலே ஆகுது?
இப்ப பாத்தீங்கன்னா மருத்துவர் அன்புமணி ramadoss அவர்கள் 2004ல இருந்து 2009 வரை மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த பொழுது தருமபுரியில வந்து அந்த மருத்துவ கல்லூரி, அரசு மருத்துவக் கல்லூரியை மேம்படுத்துனாங்க. அதே சமயம் அந்த இடத்துல புளோரைடுக்கான ஒரு ரிசர்ச் சென்டர், இதை எப்படி இந்த தண்ணீர்ல இருந்து அந்த புளோரைடு எடுக்கிறதோ இல்ல எப்படி இந்த இதனாலதான் அங்க பாத்தீங்கன்னா பாதி மாவட்டத்துல சின்ன பசங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் அந்த பல்லுலாம் வந்து ஒரு மஞ்சக்கரையா போயிருக்கும். இந்த விஷயத்தை எப்படி நம்ம அணுகிறது என்பதற்காக ஒரு ரிசர்ச் சென்டர் உருவாக்கத்துக்கு நிறைய முயற்சி எடுத்தாங்க. அது தொடங்குறதுக்குள்ளவே அது அந்த அதை வந்து அவருடைய பதவிக்காலம் முடிவடைந்து விட்டதால் அதை தொடர்ந்து செய்ய முடியவில்லை. அதனாலதான் நம்ம ஊர் மாவட்டத்துல இருந்து எல்லாரும் வரணும்னு நம்ம நினைக்கிறோம். இந்த விஷயத்தை தெரிந்தவர்கள் வந்தாதானே இதுக்கான ஒரு விஷயம் ஒரு தீர்வை முன் கொண்டு வர முடியும். இப்ப அதற்கப்புறம் வரக்கூடியவங்களுக்கு இதை தர்மபுரி பற்றியோ இல்லைன்னா கிருஷ்ணகிரி பற்றியோ என்ன தெரிய போகுது? இதை பத்தி விவசாயத்தை பத்தி தெரிந்திருக்க வேண்டும், சுகாதாரத்தை பத்தி தெரிந்திருக்க வேண்டும். இதையெல்லாம் தான் நாங்க வந்து பசுமை தாயகத்துல பசுமை தாயகம் தலைவராக தான் மருத்துவர் அன்புமணி அவர்கள் இருந்தார்கள். அதனாலதான் பாத்தீங்கன்னா அந்த புகையிலைக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினாங்க. ஒரே கையெழுத்துல அதுல ஒரு மிகப்பெரிய வெற்றியும் கண்டு பொது இடத்துல புகைப்பிடிப்பதை தடை செய்தார்கள். இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு விஷயம் தெரிந்தவர்கள் வர வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய ஒரு ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. அதனால இதை கண்டிப்பா கொண்டு செல்ல வேண்டும். தண்ணீர் வந்து உபரி நீர் திட்டத்தினுடைய இரண்டாவது பகுதியை நிறைவேற்றினால் நல்ல தண்ணி கிடைக்கும். அதை வச்சுக்கிட்டாவது நம்ம இந்த பிரச்சனையை கொஞ்சம் சரி பண்ணலாம். இப்ப கூட பார்த்தா ஜிகா வந்திருந்தாங்கன்னு கேள்விப்பட்டேன். வந்து தர்மபுரி மாவட்டத்துல வந்து அவங்க ஆய்வு செய்திருக்கிறாங்க. ஜப்பான்ல இருந்து வந்திருக்கிறது ஜிகா. அவங்க தான் வந்து ஜைகா ஃபண்ட்ஸ் தான் வரும். அவங்க வந்து பார்வையிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் ஒரு நல்லதுல முடிஞ்சா ரொம்ப நல்லது இல்லைங்களா? அடுத்த கட்ட தண்ணி வந்ததுன்னா இந்த புளோரைட் பிரச்சனையோ இல்ல தண்ணி பிரச்சனையோ தீர்ந்து விடும். நன்றி.